ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வண்டிக்கடை தண்ணி சட்னி தான் செய்ய போகிறேன். இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இன்னும் பணியாரத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வண்டிக்கடை தண்ணி சட்னி செய்கிறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட 5 பல்லு பூண்டு, 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வெங்காயம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு சொல புளியில் பாதி புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஆறட்டும். வதக்கி வச்சு வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக அரைப்பட்டு வந்துருச்சு. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து தண்ணி சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தண்ணி கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து உப்போட அளவு பார்த்துட்டு பத்தலைங்கிறதால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணி சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சட்னியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லியோட நல்லா தாராளமாக இந்த சட்னியை ஊற்றி கொடுத்து பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, வண்டிக்கடை தண்ணி சட்னி என்னோடய ஸ்டைலில் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.